வழிடுங்க அதனால உங்க எல்லாம் பார்த்து ஓட்டு கேட்க வந்திருக்க புரிஞ்சிச்சா உங்க வீட்டுக்கு வந்த பொண்ணு அப்படியே எப்படி அனுப்பிங்க பாத்து பாத்துப்பா எதுக்க

வேலைக்கு போகணும்னு நினைக்கிறோமா இல்லையா வேலை கிடைக்குதாமா இல்ல எது முதல்ல கிடைக்குது உங்களுக்கு சாராயம் கிடைக்குது வேலை கிடைக்குது இல்ல படிப்பு கிடைக்கிறது இல்ல எதுவுமே கிடைக்கிறது இல்ல இல்ல ஆனா சாராயம் தான் கிடைக்குது வேணுமா நமக்கு இந்த சாராயம் இந்த பகுதியில எத்தனை வருஷமா இந்த நாட்டிலேயே இவ்வளவு பேர் ஆட்சி செஞ்சுட்டாங்க சாராயத்தை யாராவது ஒழிச்சாங்களா

இந்த வீடு அடுத்த வீடு அடுத்த வீடு அடுத்த வீடு ஒரே தெருவுல பத்து வீடு ஒரு வீடு தாண்டி இன்னொரு சாவு இதெல்லாம் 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 பெரிய அநியாயம் நம்ம நம்ம எப்படி தட்டி கேட்காம இந்த தேர்தல் உங்களுக்கு பதில் கொடுக்கணும் குடுப்பீங்களா ஏன்னா இங்க வந்து எப்படி தெரியுமா வந்து உட்கார்ந்து இருக்கிறாங்க உங்களை எல்லாம் ஏமாத்துறதுக்கு மொத்த பேரும் சென்னையில இருந்து வந்து உட்கார்ந்துட்டாங்க எல்லா ஊர்ல இருந்தும் வந்து உட்கார்ந்து இருக்கிறாங்க வண்டி வண்டியா வந்து ஏமாத்துறதுக்கு எவ்வளவு வேணா செலவு பண்ண தயாராக இருக்கிறார்கள் எதுக்கு ஏமாத்தி ஓட்டு வாங்குறதுக்கு அதுக்கு மட்டும் இடம் கொடுத்துடாதீங்க ஏமாந்துட கூடாது ஏன்னா ஏமாந்துட்டா அப்புறம் வருஷம் ஏமாத்திட்டு இருப்பாங்க எப்ப பார்த்தாலும் ஏமாத்தீங்க கேக்குறீங்கல்ல தாராய் கடன் போடுங்க கள்ளச்சாரத்தை ஒழிங்க எங்க பசங்களுக்கு வேலை கொடுங்க எல்லாம் நம்ம கண்ணதுக்கு நம்ம பசங்க நம்ம குழந்தைங்க நல்லா இருக்கிறோம் தானமா இருக்கிறோம் எதுக்காக நம்ம வாழறோம் எதுக்கு வாழறோம் எல்லாம் மஞ்சள் கயிறு போட்டுன்னு எவ்வளவு கஷ்டப்படுறோம் ஒண்ணுமே நமக்கு ஒரு சுக துக்கம் எதுவுமே அதை தான் பாக்குறோம் ஆனா ஒண்ணும் நல்ல வேலை கிடைக்க மாட்டேங்குது இதுக்காக தான் நம்ம ஐயா மருத்துவர் ஐயா என்ன சொல்றாரு நீங்க தொடர்ந்து மாம்பழத்துக்கு ஆதரவு கொடுக்கணும் ஆதரவு கொடுத்தீங்கன்னா தான் இதெல்லாம் ஒழிக்க முடியும் இங்க இங்க எத்தனை ஸ்கூல் இருக்குது ஒண்ணும் கிடையாது எத்தனை சாராய கடை இருக்குது நிறைய இருக்குதா எது இருக்கணும் உங்களுக்கு பள்ளி கூட வேணும் இங்க பெருசா கேட்டிருக்கீங்க இங்க உயர்நிலை பள்ளி வேணும் இடைநிலை பள்ளி வேணும்னு ஆனா வேணான்றீங்க சாராய கதை அதான் குழந்தை குடுக்குறாங்க எதுக்கு ஒரு ஒரு தலைமுறை அழிச்சிட்டாங்க அழிச்சிட்டாங்களே இல்லையா ஒரு தலைமுறையை நீ இங்க பாக்கு உங்க வீட்டுல ஒருத்தர் வீட்டுல ஒருத்தராவது குடிக்காம இருக்காங்களா எல்லாரும் குடிக்கிறாங்க எதுக்காக அப்பதான் எல்லாரும் வாய் மூடிட்டு அவங்க சொல்ற சின்னத்துக்கு ஓட்டு போட்டுக்கிட்டு ஏமாலியாவே இருக்கணும்னு நினைக்கிறாங்க ஆனா அந்த சாராயத்தை ஒழிக்கணும் கள்ளசாராயத்தை ஒழிக்கணும் போதைய ஒழிக்கணும் அப்படின்னா நீங்க மாம்பழத்துக்கு தான் ஓட்டு போடணும் ரெடியா வரப்போறாங்க கடைசி இந்த மனச மாத்தறதுக்கு எல்லாம் வருவாங்க இன்னைக்கு எல்லாம் இருப்பீங்க நாளைக்கு அவங்க வந்து இது பண்ணிட்டாங்கன்னா அப்புறம் ஐயோ ஐயோ வந்து அந்த அம்மாவெல்லாம் ஓட்டு கேட்டாங்க ஐயா வேற ஓட்டு கேட்டாரு ஐயாவுக்கு ஒரு நாள் ஓட்டு போட்டுரும் அவங்க கொடுத்தாங்க அவங்களுக்கு ஒரு ரெண்டு ஓட்டு போட்டோ குடும்பத்துல ஓட்ட பிரிச்சு போடுவீங்களா போடுவீங்களா ஏமாத்திட்டு போயிடுவாங்க கணக்கெடுப்பு நடத்த முடியாது இடஒதுக்கீடு கொடுக்க முடியாது பசங்களுக்கு வேலை கொடுக்க முடியாது பசங்களுக்கு படிப்பு கொடுக்க முடியாது அதெல்லாம் எதுவுமே பண்ண முடியாது சாராயத்தை வேணா ஊத்தி ஊத்தி குடுக்கிறோன்றாங்க வேதமா உங்களுக்கு அது இந்த மாவட்டம் தான் என்ன மாவட்டம் எப்பேற்பட்ட மாவட்டம் ஆனா இந்த மாவட்டத்துல அதிகமா குடிசை அதிகமாக்கு அதிகமா குடிசை இந்த மாவட்டத்துலதான் இருக்குது அதிகமாக மது விற்பனை கடைக்கு அந்த காசு தான் ஆயிரம் ரூபாய் வருது உங்களுக்கு தெரியுமா நீ இந்த காசை இந்த பக்கம் கடையில கொண்டு போய் நம்ம வீட்டுல பசங்க கொண்டு போய் கடையில குடுக்கறாங்க அது மொல்லமா ஆயிரம் ரூபாய் எடுத்துட்டு வந்து உங்க வீட்டுல கொடுக்குறாங்க உங்க காசு தான் உங்களுக்கு திருப்பி வருது வேற எதுவுமே கிடையாது அவங்க ஒண்ணு யாரும் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா போட்டு இல்லை இதான் நடக்குது இதை புரிஞ்சுக்கோங்க மாம்பழத்துக்கு ஓட்டு போடுங்க மாம்பழத்துக்கு நீங்க ஓட்டு போட்டாதான் நம்ம பசங்க வாழ்க்கை நல்லா இருக்கும் இந்த தலைமுறை அழிச்சுட்டாங்க அட்லீஸ்ட் அடுத்த தலைமுறையாவது காப்பாத்தணும் காப்பாத்த எங்க அண்ணனுங்களையும் கேக்குறேன் நம்ம பசங்க வாழ்க்கை நல்லா இருக்கணுமா வேணாமா வேணும் தானே நம்ம பிள்ளைங்க படிச்சு நல்லா வளரணும்ல நம்ம பிள்ளைங்களும் குடிச்சிட்டு கஞ்சா போதை அடிச்சுட்டு தெருவில் படுத்துன்னு உருண்டு இருக்கணுமா

ஓட்டு மறக்க பாட்டீங்களா மாம்பழத்துக்கு ஓட்டு போறதுக்கு மாம்பழம் உங்களுக்கு பாத்துருக்கீங்கல்ல சீட்ல இருக்கும் மூணாவது சின்ன அது போட்டு விட்டுருங்க மாம்பழத்துக்கு நீங்க ஓட்டு போட்டீங்கன்னா தான் பிள்ளைகளுடைய வாழ்க்கை நல்லா இருக்கும் இத காசுக்காக ஓட்டுகளை விக்கும் விக்கிரவாண்டியா

சந்திக்க வரையில் இருந்திருக்கிறார் இந்த குழுவை ஊராட்சிக்கு தேவையான அடிப்படை வசதிகளை நிறைவேற்றி சரியில் முடிநீர் பட்டாயத்துறைக்கு தீர்வு காண வேண்டும் நடுவில்